2022 வெற்றிகரமாக முடிச்சு 2023க்குள்ளார நம்ம அடி எடுத்து வைக்க போறோம். இன்னும் அதுக்கான டைம் ஒரு வாரம் தான் இருக்கு.
ம். ஆமா, கரெக்டா ஒரு வாரம் இருக்கு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து 1ஆம் தேதி.
ஆமா, அதேதான். நம்ம 2022ல பல நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு.
ம்.
அரசியல்வாதிகள் பண்ற அட்ராசிட்டிக்கு அளவே இல்லாம தான் இருந்தது. ஒரு சின்ன ரீவைண்ட் பண்ணி பாத்திரலாமா?
ம்.
அது ஒரு குயிஸா வச்சா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குமே.
நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறத அந்த குயிஸ்ல வர மார்க் வச்சு நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
நானும் வருணும் சேர்ந்து அந்த குயிஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் நாங்கள் தரோம். 15 கேள்விகள், உலக அரசியல், உள்ளூர் அரசியல், இந்திய அரசியல், எல்லா அரசியலும் கலந்து கட்டி இருக்கு அதுல கேள்விகள்.
ம். ஆமா.
நீ அதை கிளிக் பண்ணி எவ்வளவு மார்க் வாங்குனீங்க அப்படிங்கிறத வந்து கருத்துரைப்பதிலிருந்து சொல்லுங்க. எல்லாருமே கலந்துக்கோங்க. உங்களுடைய அரசியல் நாலேஜ் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம். ஆமா. imperfectshow.comலயே அதை வந்து கொடுத்துருக்கோம்.
ஆமா,
அதுக்கான லிங்க் வந்து கீழே இருக்கும், வீடியோ கீழே.
ஆக்சுவலி நம்ம ஒரு இதுக்காக வந்து முதல் லிங்க் வந்து செக் பண்ணி பார்த்தோம்ல, நானே 15க்கு 14 தான் வாங்கினேன்.
ஆ. ஆ, ஆ.
ஒரு கேள்வி தெரியும், ஆனா தப்பா டிக் பண்ணிட்டேன். அதனால ரொம்ப கவனமோட வந்து டிக் பண்ணுங்க.
ஓ! ம்.
ஓகே, சிறப்பு. ஷோக்குள்ள போயிடலாமா?
போயிடலாம்.
Welcome to imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
Junior Vikatan இன்னைக்கு வந்த இதழ் என் கையில இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அட்டைப்படம் போட்ட இதழ். இதுல மிக முக்கியமான ஒரு கட்டுரை வந்திருக்கு. இந்த கட்டுரை வந்து அரசியல் கட்சிகளை பத்தினதோ இல்ல அரசியல்வாதிகளை பற்றின கட்டுரையோ கிடையாது. 11 வயது சிறுமி பற்றிய கட்டுரை. திருச்சி மணச்சநல்லூர் தில்லாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கிரிஜா அப்படிங்கிற 11 வயது சிறுமியை பற்றிய கட்டுரை தான் அது. இந்த சிறுமி பிறந்ததிலிருந்தே வினோதமான நோய் இருந்திருக்கு. உடல் முழுக்க கொப்பளம் வருமா, அந்த கொப்பளம் வந்து வெடிச்சு அப்படியே உடல் முழுக்க அந்த தோல் வந்து ஒரு மாதிரி ஆயிடுமா.
ம்.
பிறந்ததுல இருந்தே சரி பண்ணவே முடியல. அவங்க பாட்டி என்ன வந்து சொல்றாங்கன்னா, பிறந்த உடனே அப்படிதான் இருந்துச்சு, டாக்டர் பார்த்துட்டு நீங்க ஸ்கேன்லாம் எடுக்கவே இல்லையா, சரி ஓகே மெல்ல மெல்ல சரியாயிடும், ரொம்ப சத்தான உணவு மட்டும் கொடுங்க, பிஞ்சு உடம்ப தாங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதற்கு பிறகு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவே கிடையாது. அதற்கு அப்புறம் உங்க தாத்தா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கூட பரவாயில்ல, வெய்ய காலத்துல என்னுடைய பேத்தி தாங்கவே மாட்டா, நைட்டு நேரத்துல போய் உடம்பு முழுக்க எரியுதுன்னு சொல்லிட்டு பச்சை தண்ணி எடுத்து மேலே ஊத்திட்டு அழுவா, அதெல்லாம் பாக்குறப்ப எங்களுக்கு நரக வேதனையா இருக்குங்கிற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அவங்க அம்மா கிரிஜாவுடைய அம்மா சொல்றதான் படிக்கிறப்ப ரொம்ப பதவியேற்பா இருக்கு. கௌசல்யா அவங்க என்ன வந்து சொல்றாங்கன்னா, ஸ்கூல் படிக்கிறாங்க அவங்க, எந்த சக மாணவிகள் வந்து இவங்ககிட்ட பேசவே மாட்டாங்களாம், ஏதாவது தின்பண்டம் கொண்டு வந்தாங்கன்னா இவங்களும் கொடுக்க மாட்டாங்களாம், இவங்க கொடுக்குறதே அவங்க வாங்கிக்க மாட்டாங்களாம், சேர்த்துக்கவே மாட்டாங்களாம். வந்து அழுவா, சரி நமக்கு வாய்க்கப்பட்டது நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருப்பேன். கௌசல்யாவுடைய கணவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம பொண்ணு இப்படி இருக்கனால ஊசி போட்டு ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான ஒரு சிந்தனை கொண்டவராக இருந்திருக்காரு. அவங்க இதுக்கு உடன்படாதனால மகளை விட்டுட்டு மனைவி விட்டு அவர் எங்கேயோ போயிட்டாரு. இப்போ மகளை வச்சுக்கிட்டு டெய்லியும் 200 ரூபா கூலி வேலை பார்த்து இன்னொரு மகள் இருக்காங்களாம், கஷ்டப்பட்டு எப்படியாவது மகளை கரை சேர்த்திடலாம் அப்படிங்கிற எண்ணப்புல இருந்திருக்காங்க.
ம்.
ஆனா அந்த புகைப்படங்கள்லாம் நீங்க நேரம் பார்த்துருப்பீங்க, பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் அதோடைய வீரியம் எவ்வளோ அப்படிங்கிறத.
ம்.
இந்த செய்தியை வந்து நம்ம ஜூனியர் விகடன் நிருபர் நவீன் இளங்கோவன் நம்ம புகைப்படக்காரர் தீட்சித் போய் தான் வந்து எழுதி இன்னைக்கு புக்கில் வெளியே வந்திருக்கு.
ம்.
இதை படிச்ச உடனே, நேத்தே நம்ம புக் வந்த உடனே படிச்சோம், பதவிப்பா இருந்துச்சு, ஐயோ இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
ம். அந்த புகைப்படம் பார்க்கும்போதுமே நமக்கு ஒரு கலங்கடிக்கிற வகையில தான் இருந்தது அந்த புகைப்படம்.
ஆமா, அந்த கௌசல்யாவும் சொல்றாங்க, சில நேரம் நான் செத்து போயிடலாமா கூட யோசிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதை படிக்கிறப்ப உங்களோட வேதனை என்னங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதை எப்படி வந்து முடிச்சிருந்தாருன்னா அந்த கட்டுரையை நவீன் இளங்கோவன், அரசும் நல்லிதயங்களும் அவளின் வாழ்க்கையை மாற உதவிக்கரம் நீட்ட வேண்டும்னு முடிச்சிருந்தார். இன்னைக்கு காலையில ஜூனியரோட இதுல முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து பார்த்துருக்காரு. பார்த்த உடனேயே கே நேரு, திருச்சியை சேர்ந்தவர் தானே அவரு, உடனே கூப்பிட்டு அந்த வீட்டுக்கு போங்க, நீங்க அந்த சிறுமிக்கு தேவையான எல்லா உதவிகளும் நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு கட்டளையிட்டு இருக்காரு.
ம்.
உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போயிருக்காங்க. கே நேரு மட்டும் போகல, 2 எம்எல்ஏக்கள் போயிருக்காங்க.
ஆமா. முசிறி எம்எல்ஏ, அதுக்கப்புறம் வந்து மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன், காடுவெட்டி தியாகராஜன், இவங்க 2 பேரையும் கூட்டிட்டு நேரு வந்து போயிருக்காரு.
ஆமா
கூட வந்து மேயர் அன்பழகன் போயிருக்காரு.
ஆமா
மாவட்ட செயலாளர்களையும் கூட்டிட்டு போயிருக்காரு. ஒரு 10-15 கார்ல போய் எந்த முன்னறிவிப்பும் இல்லாம அங்க போய் இறங்கியிருக்காங்க.
ஆமா, இதை நம்ம சொல்லல.
மீடியா கிட்ட கூட சொல்லல அவங்க.
ஜூனியர் விகடன் அந்த கார்ல போயிட்டு இருக்கப்பதான் நம்ம நிருபர்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி கட்டுரை எழுதியிருக்கீங்களாமா, சிஎம் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, உடனே நாங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோங்கிறத சொல்லியிருக்காங்க. கூட வந்து கலெக்டரும் வேற போயிருக்காரு. கலெக்டர் வந்து பிரதீப் குமார், அவர் மட்டும் போகாம கூட ஒரு டாக்டர் டீமே கூட்டிட்டு போயிருக்காரு.
ம். ம்.
டெர்மனாலஜிஸ்டையும் வந்து கூட்டிட்டு போயிருக்காரு. அந்த மாணவி அங்கேயே அந்த வீட்லயே வந்து என்னங்கிறத பார்த்திருக்காங்க.
ம்.
ஜிஹெச்சுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஜிஹெச்சுக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டு 5 நாட்கள் எல்லா சிகிச்சையும் எடுக்க போறாங்களாம். எடுத்துட்டு இது எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பாக்குறதுக்கான ஒரு தீவிர ஒரு முன்முனைப்போட இறங்கி இருக்கு அரசாங்கம்.
ம். ஆமா. கொஞ்சம் கொஞ்சமா இதை சரி பண்றதுக்கான வேலைகளை பண்ணுவோம்னு சொல்லி கலெக்டர் வந்து உறுதி அளிச்சிருக்காரு.
ஆமா
அந்த தோல் நோய் நிபுணர்களும் இதை சரி செய்ய முடியுமா முழுமையான்னு தெரியல, அதுக்கான டெஸ்ட் எல்லாம் முதல்ல எடுப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு நம்பிக்கை பிறக்குதா இல்லையா? அரசாங்கம் ஒரு கட்டுரைக்கு மதிப்பளிச்சு இவ்வளவு தூரம் உடனே அந்த ஸ்பாட் நடவடிக்கை எடுக்கிறது வரவேற்கத்தக்கது. அந்த மாணவிக்கு நிச்சயமா முழுசா சரியாயிட்டா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ம். ம். ஆமா. கே என் நேரு வந்து 50,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காரு. இதை தாண்டி எவ்வளவு வேணும் அப்படின்னு நீங்க எப்ப கேட்டாலும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கு. இந்த அரசும் எந்த உதவி நீங்க கேட்டாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கு அப்படிங்கிற உறுதியையும் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து கொடுத்துருக்காரு.
ஆமா, தொடர்ந்து வந்து நம்ம ஃபாலோப்பும் வழங்கலாம்.
ம்.
முக்கியமா அதை வெளிக்கொண்டு வந்த நவீன் இளங்கோவனுக்கும் தீட்சித்துக்கும் மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த குழந்தையுடைய மனநிலையை யோசிச்சு கூட பார்க்க முடியல நம்மளால. அந்த பெற்றோர்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க, அந்த அம்மாவுடைய மனநிலை, கௌசல்யாவுடைய மனநிலையை நிச்சயம் வந்து சரியா வரணும்.
ம்.
நம்ம எல்லாமே பிரார்த்திப்போம் இந்த கிரிஜாவுக்காக.
ம். ஆமா. அவ இவ்வளவு சீக்கிரமா நடவடிக்கை எடுத்ததுக்கும் அரசுக்கும் வந்து ஒரு நன்றி சொல்லிக்கலாம்.
நிச்சயமா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய செய்திகளை வெளிக்கொண்டு வரணும். தந்தை பெரியாருடைய நினைவு தினம் இன்று, எம்ஜிஆருடைய நினைவு தினம் இன்று. பெரியார் வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து வச்சிருக்காரு. ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் திங்கிங்ல தான் வந்து இருந்திருக்காரு. முற்போக்குவாதினா அது வந்து பெரியார் தான்.
ம்.
அதுக்கு மாற்ற யாரையும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன் இங்க இருக்கிறவங்கள. முக்கியமா அவர் சொன்ன ஒரு கோடு எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப பிடிச்ச கோடு. யார் சொல்லியிருந்தாலும், ஏன் நானே சொல்லியிருந்தா கூட, உங்களோட புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையுமே நீ நம்பாத அப்படின்னு சொன்னவர் தான் வந்து பெரியார்.
ம். நான் சொல்லியிருந்தா கூட அத கிராஸ் செக் பண்ணாம, உனக்கு அது எட்டலைன்னா அத நம்பாதன்னு சொன்ன ஒரு தலைவர் அவரு.
ஆமா
கல்வி அறிவு, பகுத்தறிவு, சுயமரியாதை இது 3ம் தான் வந்து தாழ்ந்து கிடக்கிற நம்மள வந்து மேல உயர்த்துங்கிற ஒரு கருத்தையும் அவர் முன் வச்சாரு.
ஆமா
சாதிகளுக்கு எதிராக, பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக அவர் தொடர்ந்து போராடினாரு இறுதி வரையும்.
ஆமா,
அவரோட நினைவு தினத்துல அவரை நினைவு கூர்றது முக்கியமான ஒரு விஷயம்.
அதேதான். இன்னைக்கு வந்து தலைவர்களும் அவருடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலிலாம் வந்து செலுத்தியிருக்காங்க. முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலின் பெரியார் திடலுக்கு வந்து போய் அஞ்சலியும் செலுத்தியிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி இங்க எம்.ஜி.ஆர் நினைவு தினம் அல்லவா, அதனால குரூப் குரூப்பா தானே பிரிஞ்சிருக்காங்க அதிமுகவுல.
ம். ஆமா.
முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி போனாரு, இப்ப சி.வி. சண்முகம் பெரிய தலைவராயிட்டாரு.
அவர் தனியா வேற போயிருக்காரு.
எடப்பாடி கூட ஜெயக்குமார் உள்ளிட்ட எல்லாம் போனாங்கன்னா சி.வி. சண்முகம் மட்டும் தனியா வந்திருக்காரு தலைவர்.
அப்ப எக்ஸ்ட்ரா இன்னொரு அணி பிரிஞ்சிருச்சா? இல்ல எதுவும் லேட்டா எதுவும் வந்துட்டதுனால, நைட்டு லேட்டா தூங்கி எந்திரிச்சதுனால லேட்டா வந்துட்டாரா?
இல்ல அவரு மேபி நைட் லேட்டா தூங்கி இருக்கலாம், காலையில எழுந்திரிச்ச உடனே கால்லாம் ஆடி இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு கூட வந்திருக்கலாம். ஐ மீன் சாப்பாடை சொல்றேன்.
இல்ல அந்த பாஜகவும் திமுகவும் கூட்டணி வைக்குதுன்னு பேசுனதுனால ஏதாவது சலசலப்பாயி உள்ள இன்னொரு கோஷ்டி எதுவும் உருவாயிடுச்சா?
கோஷ்டிலாம் உருவாகல, லேட்டா வந்திருக்காரு மனுஷன், தனியா போயிருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸும் தனியா தானே வருவாரு.
ம்.
ஓபிஎஸும் வைத்தியலிங்கம் மட்டும் போய் தனியா வந்து அஞ்சலி செலுத்தினாங்க எம்ஜிஆரோட இது நினைவு இடத்துல.
ம்.
முக்கியமா ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி தான் தொகுதியை முடிவு பண்ணுவாரு, வேற யாரும் முடிவு பண்ண மாட்டாங்க. இப்ப ஜெயக்குமாரே ஒத்துக்கிட்டாரு.
ம்.
இப்ப கட்சி தலைமையை முடிவு பண்ணுங்கிறத சொல்லியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு பண்ணுவாருன்னு என்ன அர்த்தம், கட்சியை டேக் ஓவர் பண்ணிட்டாரு அப்படிங்கறதான் வந்து தெரியுது.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் சீனியர் வந்து ஜெயக்குமார் சபாநாயகரா இருந்தவர். அவரே பாருங்க, பாத்தீங்களா இப்ப இல்லையா, எடப்பாடி பழனிசாமி அப்படியே தூவம் பாடுறாரு மனுஷன்.
ஆமா, ஆமா. அவருக்கும் அடுத்த சீட்டெல்லாம் இவர் தான் கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ள இருக்கு போல. அதனாலதான் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
அதேதான். இன்னொன்னு என்ன சொல்லி,
நாங்க தான் கூட்டணிக்கு வந்து தலைமைங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா
ஏன்னா பிஜேபி வந்து அவங்க தான் இயக்குறாங்கிறத தாண்டி நாங்க தான் தலைமைன்னு சொல்லியிருக்காரு.
நாங்க தான் தலைமை, எடப்பாடி பழனிசாமி தான் சீட்டே முடிவு பண்ணுவாப்புல, அந்த சைட்ல எல்லாம் சீட்லாம் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது மிக முக்கியம்.
இப்ப டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் சேர்த்துக்கவே மாட்டோம், ஓபிஎஸ் எல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். அவங்க தனியா வந்தாலும் சரி, இல்ல அணியா வந்தாலும் சரி, அதிமுகவோட இடம் கிடையாது.
ரைமிங் வேற, தனியா வந்தாலும் அணியா வந்தாலும்.
அதுதான் திமுக கவுன்சிலர் ஒருத்தவங்க வந்து பதவி விலகிருக்காங்க.
ம்.
திமுக ஆளுங்கட்சி ஏன் பதவி விலகுனாங்க?
ஆமா. பொள்ளாச்சியில வந்து 7வது வார்டுல கவுன்சிலரா இருக்க நர்மதா அப்படிங்கிறவங்க தான் இளம், அந்த பொள்ளாச்சியில இருக்கிற கவுன்சிலர்களே அவங்க தான் இளம் கவுன்சிலர்.
ம்
அவங்க வந்து நேத்து வந்து பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னா, என்னோட பர்சனல் ரீசன்ஸ்னால இங்க வந்து என்னால எனக்கான களமா இது தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நான் இதுல இருந்து விலகுனா கூட நான் பெரியாரோட கொள்கைகளை ஏத்துக்கிட்ட ஒரு பெண், அதனால தொடர்ந்து வேற ஒரு களத்து மூலமா மக்கள் பணி செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, உட்கட்சி பூசல் தான் இதுக்கு காரணம். ஏன்னா அவங்க அப்பா வந்து இவங்களுக்கு நகராட்சி தலைவர் பதவியோ இல்லை நகர செயலாளர் பதவியோ வாங்கிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காரு. எதிர்த்தரப்புல இருந்து அதை சில பேர் தடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் அவங்க பதவி விலகிட்டதாகவும் ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சது.
நல்ல உட்கட்சி பூசல்ல கட்சியில பாத்தீங்கன்னா இருந்த பதவியும் புடுங்கி போய்கிட்டு இருக்காங்க அங்க.
ஆமா ஆமா, ஒவ்வொரு ஆளா இப்படி போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
பாரத் ஜோடோ யாத்திரை வந்து இப்ப டெல்லிக்குள்ள நுழைஞ்சிருக்கு இன்னைக்கு காலையில. இன்னைக்கு காலையில வந்து ராகுல் காந்தியோட வந்து சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் வந்து நடந்தாங்க. இப்போ வந்து மதியத்துக்கு மேல வந்து கமல்ஹாசனும் போய் கலந்துகிட்டு இருக்கிறாரு. இந்தியனா வந்து இழந்த மாண்பை வந்து நான் மீட்டெடுக்கிறதுக்காக தான் இதுல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம்.
ஓகே. முதல்ல என்னன்னா பாரத் ஜோடோ யாத்திரை சூடு பிடிச்சிருக்கு.
ம்.
ஆனா அதை முடிக்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க மத்திய அரசு.
ஆமா.
காரணம் வந்து கொரோனா மேல சொல்றாங்க.
ம்.
ஆனா கூட அது நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஆமா.
கொரோனாங்கிறது பக்கத்து நாட்டை பாக்குறப்ப கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
இருக்கு. ஆனா வந்து இவங்க ஃபர்ஸ்ட் வேவ் வந்தப்ப சும்மா தான் இருந்தீங்க. செகண்ட் வேவ் வந்தப்ப, ஃபர்ஸ்ட் வேவ் வந்தப்ப கை தட்ட தட்ட சொன்னீங்க. அப்பெல்லாம் இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுக்கலையே, இப்ப வந்து பயப்படுறீங்களா ராகுல் காந்திக்கு அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் வந்து கூட்டமே வராதுன்னு சொன்னீங்க இந்த பாரத் ஜோடோ யாத்திரைக்கு.
ம்.
இப்ப கூட்டம் வந்தோடனே கொரோனாவை பரப்புறாரு அப்படின்னு திசை திருப்புறீங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க பாதுகாப்போட அந்த யாத்திரை வந்து நடக்கணும் கண்டிப்பா.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா யாத்திரை நடந்தே தீரும், அது முடிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
பிப்ரவரி மாசம் முதல் வாரத்துல முடிக்க போறாங்கன்னா இன்னும் ஒரு மாசம் இருக்கு. அநேகமா காங்கிரஸுக்கும் பிஜேபினால பலத்த சர்ச்சைகள்லாம் ஏற்படலாம் வரக்கூடிய நாட்கள்ல.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, நாடாளுமன்றத்துல அந்த ராமர் பாலம் இருக்கா இல்லையா, அந்த ஆய்வு முடிவுகள்லாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எம்பி கார்த்திகேய சர்மா வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. அதற்கு விண்வெளி மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வந்து பதில் அளிச்சிருந்தாரு. ஏன்னா நவீன தொழில்நுட்பத்துல நம்ம வந்து ஆய்வுலாம் பண்ணோம், 18,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இப்ப சேட்டலைட்டை வச்சு நம்ம பாக்குறப்ப அதுக்கான ஆதாரம் இல்லை அப்படிங்கிறத மத்திய அரசே தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா. ஆனா இதை பிஜேபி காரங்களாம் ஏத்துக்க மாட்டாங்களே. ஏன்னா சுப்பிரமணிய சாமி வந்து கோர்ட்ல வேற கேஸ் போட்டிருக்காரு, அதை வந்து புராதன சின்னமா அறிவிக்கணும் அப்படின்ட்டு ராமர் பாலத்தை.
அது ஒரு மணற் திட்டுன்னு சொல்றாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து அந்த தலைமன்னார் வரைக்கும் இருக்க மணற் திட்டு அது. அதை வந்து சில பேர் ராமர் பாலம்னு சொல்றாங்க, அது இயற்கையாவே மணற் திட்டு அமைஞ்சதுன்னு வந்து சொல்றாங்க. ஆனா என்னன்னா விண்வெளி துறையோட இணையமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, மத்திய அரசு தரப்புல இருந்தே சொல்லியிருக்காங்க அதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்ட்டு.
இப்ப வந்து யார் ஆண்டுகிட்டு இருக்கா? பிஜேபி தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த அமைச்சரே சொல்றாரு ஆதாரம் இல்லைங்கிறத. அதை நம்ம வந்து சொல்றோம்.
ம். ஆமா, உடன்பிறப்புகள் வேற அன்றே கணித்த கலைஞர் அப்படின்னு போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அவர் அப்பவே ராமர் பாலம் இல்லைன்னு சொன்னாராம். அதை வந்து உடன்பிறப்புகள் பாத்தீங்களா, அவங்க சேட்டலைட் தான் கண்டுபிடிக்கிறாங்க, பட் எங்க தலைவர் அப்பயே கண்டுபிடிச்சிடான்னு சொல்லிட்டு பெருமை பேசுறாங்க.
ஆமா. ம். ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த கொரோனா தொற்று தான்.
ம்.
வரும் நாட்கள்ல, வரும் வாரத்துல சைனாவுல 3,70,00,000 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி அங்க வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற சுகாதாரத்துறையே வந்து அறிவிச்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
தினசரி எண்ணிக்கையா இல்ல அடுத்த வாரத்துல?
அடுத்த வாரத்துல ஒரு நாள் இருக்குங்கிற மாதிரி கணிக்கிறாங்க.
ம்.
பட் ஆனா கட்டுப்படுத்திடுவோம்னா சீன அரசும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா அந்த தகவல்லாம் வந்து தரவுகள்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது சீனாவுக்கு மட்டும் தான் வெளிச்சம்.
ம்.
ஏன்னா அவங்க வெளிப்படையா டிரான்ஸ்பரன்சி இந்த டேட்டாவுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா WHO உடைய டெட்ராஸ் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய தரவுகள்லாம் கொடுப்பாங்க நாங்க நம்புறோம்.
அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கொடுத்த மாதிரி ஒன்றும் தெரியல. அவங்க கொடுத்தா கூட அது உண்மையா இல்லையான்னு நம்மளால கிராஸ் செக் கூட பண்ண முடியாது. ஏன்னா அங்க எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையுமே இல்லை.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, இப்ப தமிழ்நாடு அரசும் சரி மத்திய அரசும் சரி ரொம்ப அலர்ட்டா தான் இருக்காங்க.
ம்.
ட்ரில் வேற நடத்த போறாங்க.
ஆமா, டிசம்பர் 27ஆம் தேதி வந்து ஒரு ஒத்திகை மாதிரி நடத்துங்க, கொரோனா வந்தா நம்மளால எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படிங்கறத வந்து எல்லா மாநிலங்களுமே நடத்தணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா வந்து மத்திய அரசு வந்து எல்லா மாநிலங்களுக்கும் முக்கியமா எல்லா மருத்துவமனைகளுக்கும் ஆக்சிஜனை வந்து தயார் நிலையில வச்சிருங்க, ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா அங்கங்க வாங்கி ஃபில் பண்ணி வச்சிருங்க மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
கவனமா தான் இருக்காங்க.
ம்.
ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு. அப்படியே இதே டெம்போ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா வருமுன் காப்போம்னு இருக்கலாம். இப்படிதான் முதல் வேவ் பரவறப்ப திறந்து விட்டுருந்தாங்க எல்லா இன்டர்நேஷ்னல் இதையும்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்ததுக்கு பிறகு எல்லாம் க்ளோஸ் பண்ணாங்க.
ம்.
இப்போ அட்லீஸ்ட் சைனாவாவது க்ளோஸ் பண்ணலாங்கிறதா மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
ஆமா, செகண்ட் வேவ் வர்றதுக்கு முன்னாடி அங்க ஹரித்வார்ல எல்லாருக்கும் அனுமதி கொடுத்தாங்க.
சமூக ஆமா, இப்ப அங்க அரிது வரனா இங்க என்ன யாத்ரா தானே இப்ப.
அதுதான் டார்கெட் பண்றாங்க.
சித்திக் காப்பான் இந்த பேரை பத்திரிகையாளர்கள் யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க மாட்டாங்க. பொதுமக்கள் வந்து யூபியில் ஹத்ரா சம்பவத்தை வந்து மறந்திருக்க மாட்டாங்க. யூபியில் வந்து ஒரு பெண் வந்து வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அந்த சம்பவத்தை வந்து செய்தி சேகரிக்க சென்ற நபர் தான் வந்து சித்திக் காப்பான். தேச விரோத தடுப்பு சட்டத்தின் கீழ் சித்திக் காப்பானை கைது செஞ்சாங்க. எது தேச விரோதம் அவங்க
ம். செய்தி சேகரிக்க போனா அது தேச விரோதமா?
அப்படின்னு எல்லாருமே கேள்வி எழுப்புனாங்க பத்திரிகையாளர்கள்.
ம்.
அவருக்கு வந்து செப்டம்பர் மாசமே வந்து ஜாமீன் கிடைச்சது. அமலாக்கத்துறை விடுவாங்களா, PFI அமைப்புல இருந்து அவருக்கு பணம் வந்திருக்கு, நிதியெல்லாம் வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க வழக்கு போட்டிருந்தாங்க. இப்ப அந்த வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கழிச்சு சித்திக் காப்பானுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு.
ம்.
செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து சொல்றாங்க. தலைவர் பதவி கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? விஜயதரணி காங்கிரஸ் MLA.
அண்ணன் அழகிரி மாதிரி கண்ணீர் விட்டு கதறி அழும் தகுதி இருக்கா? அதை முதல்ல சொல்லுங்க.
உலகக்கோப்பை வெற்றியை தொடர்ந்து அர்ஜென்டினா கரன்சியில் மெஸ்ஸியின் புகைப்படம்.
இந்தியா வென்றிருந்தால்
ஜி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஜி மாறி ஜின்னே வருது. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே ஜி ஞாபகம் தான் வருது.
இந்த ட்ரெஸ்
கொரோனா அலை உலகம் முழுக்க உச்சத்தில் இருந்த போது
அவ்வளவு ஏன் கூடவே தெரிஞ்ச அமித்ஷாவுக்கு கொரோனா பாசிட்டிவ் வந்த பொழுது கூட மாஸ்க் போட்டுக்காத மனுஷன்.
ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரைக்கு டெல்லிக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் கலங்கி போய் மாஸ்க் போட்டுட்டு நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துருக்காருன்னு கிண்டல் பண்றாங்க. ஆனா நாடாளுமன்றத்துல மாஸ்க் போட்டு தான் வர சொல்லியிருந்தாங்க எல்லாரையுமே.
ம். ஆமா, சபாநாயகரே சொல்லியிருந்தாரு.
In EB current office,
Me Anna current bill கட்டணும்.
EB அண்ணா கரண்ட் இல்லப்பா அப்புறம் வா அப்படிங்கிறாராம்.
இபி ஆபீஸ்ல கரண்ட் இல்லையா?
நிச்சயமா இந்த ரீவைண்ட் குவிஸ்ல வந்து கலந்துக்கோங்க.
ம்.
எவ்வளவு மதிப்பெண் வாங்குனீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. ஏன்னா நம்ம இம்பர்ஃபெக்ஷன் நேயர்கள் இருக்காங்களே, 15 out of 15 தான் வாங்குவாங்க, அடிச்சு சொல்றேன்.
ம். ஆமா, ரொம்ப ஷார்ப்பானவங்கல்ல.
ஏன்னா ரொம்ப எல்லாமே எளிமையான கேள்விகள் தான், அதனால நிச்சயம் வாங்கியிருப்பீங்க. நிச்சயம் கருத்துரை பகுதியிலேருந்து சொல்லுங்க எவ்வளவு மார்க் வாங்குனீங்கிறத. யாருக்கு இன்னைக்கு விருதுன்னா வந்து மோடிக்கும் ஸ்டாலினுக்கும். ஏன்னா வந்து அங்க உழுகுற அடியை பார்த்தா நமக்கு இங்க பயமா இருக்கா இல்லையா?
ஓகே. சீனால விழுகல அடியா?
கொரோனா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அங்கேயும் சீக்கிரம் எல்லாரும் மீண்டு வரணும்.
ம்.
ஏன்னா அவர்களும் மக்களும் தானே, சீக்கிரம் அவங்க வந்து மீண்டு வருவாங்கன்னு நம்ம நம்பிக்கை கொள்வோம்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால காவலர்களே, சௌகிதார்லாம் சொல்லுவாரு, இப்பதான் ரியலா சௌகிதாரா இருக்கணும் அவரு.
ம். ஆமா.
அதே மாதிரி இவரும் வந்து காவல்துறை மந்திரி தான். இந்த கொரோனாவுக்கு காவல்துறை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, காவல் தடுப்பு போட்டு அது மக்கள் கிட்ட வராம பாத்துக்குங்க.
அதனால காவலர்களே அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் கொடுத்து விட்டு விடைபெறுகிறோம்.
ம். விருது கொடு.
விடைபெறத்துக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ் எல்லா பக்கமும் கோலாகலமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்பவே கிறிஸ்மஸ் ஈவ் தான். அந்த மூட்ல எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க.
ஆமா ஆமா,
அவங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் நம்ம.
மனமார்ந்த கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள் இம்பர்ஃபெக்ட் ஷோ டீம் சார்பாக சொல்லிக்கிறோம்.
ம்.
ஜிங்கிள் பேர்ல்ஸ் ஜிங்கிள் பேர்ல்ஸ், சூப்பரா இருக்குல்ல?
ஆமா.
காலையில ஒரு கேக்லாம் வந்து கொடுத்தாரு ஒரு நண்பர் எனக்கு.
அப்படியா? எனக்கு கொடுக்கவே இல்லை நீங்க.
Thank you. நீ லேட்டா வந்து அதுக்குள்ள காலி ஆயிடுச்சு, நான் என்ன பண்றது?
சரி, ஓகே. அடுத்து நாளைக்கு யாராவது கொடுப்பாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
Thank you so much. நன்றி.
நன்றி.